அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த அன்னபூரணி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். ஆலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் அமுதளிக்கும் அன்னபூரணி நீயே. உன்னாலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே. மேலதாளம் முழங்க தேரில் வருகிறாய் வலம், மேலதாளம் முழங்க தேரில் வருகிறாய் வலம். இந்த மேதினி வாழ் மாந்தருக்கு தருகிறாய் நலம், இந்த மேதினி வாழ் மாந்தருக்கு தருகிறாய் நலம். ஆலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே. காலடியில் அடியவர் யாம் அடைவோம் தஞ்சம், கருணாசாகரி உன்னால் தொலையும் வஞ்சம். காலடியில் அடியவர் யாம் அடைவோம் தஞ்சம், கருணாசாகரி உன்னால் தொலையும் வஞ்சம். சூலமதை தாங்கு முன்னால் மறையும் பஞ்சம், சூலமதை தாங்கு முன்னால் மறையும் பஞ்சம். சுந்தரி உன் தயவாலே நிறையும் நெஞ்சம், சுந்தரி உன் தயவாலே நிறையும் நெஞ்சம். ஆலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் அமுதளிக்கும் அன்னபூரணி நீயே. வேலவனின் அன்னையுன்னால் வேண்டுதல் நிறைவேறும், வேதனை எல்லாம் அகன்று வெற்றி வந்து சேரும். வேலவனின் அன்னை உன்னால் வேண்டுதல் நிறைவேறும், வேதனை எல்லாம் அகன்று வெற்றி வந்து சேரும். ஆழமுண்டோன் துணைவியுன்னால் அச்சமெல்லாம் தீரும், ஆழமுண்டோன் துணைவியுன்னால் அச்சமெல்லாம் தீரும். அகிலாண்டேஸ்வரி உன்னால் குவிந்திடுமே சீரும், அகிலாண்டேஸ்வரி உன்னால் குவிந்திடுமே சீரும். ஆலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் அமுதளிக்கும் அன்னபூரணி நீயே. உன் ஆலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே.
நீலமேகன் தங்கையே நின் திருநாமம் சொன்னால், நீலமேகன் தங்கையே நின் திருநாமத்தை சொன்னால், நிம்மதியும் எமக்கு கிட்டி நீங்கும் தோஷம் தன்னால். நிம்மதியும் எமக்கு கிட்டி நீங்கும் தோஷம் தன்னால். பாலமுதை பருக தந்து பார்ப்பாய் கடை கண்ணால். பாலமுதை பருக தந்து பார்ப்பாய் கடை கண்ணால். பரமேஸ்வரி தாயே உன்னை அலங்கரிப்போம் பொன்னால். பரமேஸ்வரி தாயே உன்னை அலங்கரிப்போம் பொன்னால். நீலமேகன் தங்கையே நின் திருப்பேரை சொன்னால், நிம்மதியும் எமக்கு கிட்டி நீங்கும் தோஷம் தன்னால். பாலமுதை பருக தந்து பார்ப்பாய் கடை கண்ணால். பரமேஸ்வரி தாயே உன்னை அலங்கரிப்போம் பொன்னால். பரமேஸ்வரி தாயே உன்னை அலங்கரிப்போம் பொன்னால். ஆலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே. ஆலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே. மேல தாளம் முழங்க தேரில் வருகிறாய் வளம். மேல தாளம் முழங்க தேரில் வருகிறாய் வளம். இந்த மேதினி வாழ் மாந்தருக்கு தருகிறாய் நலம். இந்த மேதினி வாழ் மாந்தருக்கு தருகிறாய் நலம். ஆலயத்தை நாடி வந்தோம் ஆதிசக்தி தாயே, அனைவருக்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே, அன்னபூரணி நீயே.